யாருன்னா வரட்டும், பார்க்கலாம். புகழேந்தி வாங்க, welcome. Hi, சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? நீங்க தான் பேச மாட்றீங்க. நான் எங்கப்பா பேச மாட்றேன்? நீ தான் வர 2 கமாண்டோட போயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு ஓடிடுற. ஏன் சாப்பிடல? நான் சாப்பிட்டேன். இப்பதான் சாப்பிட்டேன். லைக் போடவே இல்லை. ஓகே, போட்டாச்சு. அது என்ன கேட்டாதான் லைக் வீயுமா? போட்டாச்சு, பார்த்தாச்சு. லைக் வந்து கேட்காமயே போடணும் நீங்கெல்லாம். சுந்தர் ஹாய். முகமது அசீம் ஹாய்ப்பா. எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? Happy Saturday. ஓகேவா? ம், ஓகே. ஏன் சாப்பிடல? அதுக்கு பதிலே வரல புகழேந்தி.
என்ன ஸ்பெஷல் எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா? லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்பா சாப்பிடல? வீட்டில் சோறு போடலையா உனக்கு? ஒழுங்கா வேலை செஞ்சால் தானே சோறு போடுவாங்க. நீ சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன்ப்பா. ஓகே மேடம், நீங்க பேசுங்க. இதே தான் ஆரம்பிச்சுட்டு நீ பேச மாட்ற, அப்புறம் நாங்க பேசலன்னு சொல்லுவேன். ஏன் சாப்பிடலன்னு கேட்டா அதுக்கு பதிலே சொல்லலை நீ. இன்னைக்கு எங்க ஊர்ல சடோன். உங்க யார் யார் ஊர்லலாம் கரண்ட் இல்லை கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்பதான் வந்தேன். ஓகே. நீ உனக்கும் கரண்ட் இல்லையா? எனக்கும் கரண்ட் இல்லை. Second shift and night shift கா ஓடி. ஓ, ரெண்டும் பார்த்துட்டு வந்தியா? சரி போய் சாப்பிட்டு தூங்குடா. ஒரு ஷிஃப்டே முடியல, அதில் ரெண்டு ஷிஃப்ட்டு. ஜோசி கொஞ்சம் அந்த விசிறி எத்தனை வாயா. விசிறி கொஞ்சம் எத்தனை வாயா, ரொம்ப முடியல. கரண்ட் இல்லக்கா. இங்கேயும் கரண்ட்டு தான் இல்லைடா. வந்தவுடனே கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. எப்படியோ சமைச்சு முடிச்சுட்டு அதை சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டோம். மதியத்துக்கு மேலே தான் வரும் போல இருக்குது. இப்போ எல்லா சைடுமே சடோனா இன்னைக்கு? நான் இங்கே மட்டும் நினச்சிட்டு இருந்தேன். ம். Thank you.
பாப்பாக்கு ஸ்கூல் இல்லையா? ஆஹா, லீவு 3 நாள் லீவு. 3 டேஸ் லீவு. நேத்தே தானே கேட்டிருந்தேன். யாரா இருக்கலாம் 3 டேஸ் லீவு சொல்லிட்டேன். Today leave. ஆமா, டுடே லீவு. உனக்கு லீவா? ம்ஹ்ம். இன்னைக்கு இன்னையோட லாஸ்ட் நைட் ஷிஃப்ட் நாங்க. நெக்ஸ்ட் வீக் என்ன ஷிஃப்ட்டு?
Second shift.
ஆஹா, அங்க அங்க கேட்டேன்.
அவங்க இப்போ தான் ஷிஃப்ட்டு.
இப்போ வந்து அவனுக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட்டு.
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டு தான்.
2 ஷிஃப்ட் தெர்ல. ஓவியா, ஜெயந்தி ஹாய் அக்கா வாங்க வாங்க. டே ஷிஃப்ட்டு. கரெக்ட்டு தான். கரெக்ட்டா தான் சொல்லிக்கிறேன். இங்க ஒருத்தங்க கரெக்ட்டா தான் சொன்னாங்க. டே ஷிஃப்ட்டுன்னு உனக்கு. ஹாய்ப்பா, சாப்பிட்டியாம்மா? என்ன பண்ற? Good morning. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்ல?
என்னம்மா?
ஒரு சவுண்ட் வந்து ஆஃப் ஆன ஒரு கரண்ட் வந்து ஆஃப் ஆச்சான்னு பார்த்தேன்.
ஆ சவுண்ட் கேக்குது அடிக்கடி. ஃப்ரிட்ஜில் இருக்கிற சவுண்ட் தான். ஃப்ரிட்ஜில் கரண்ட் வந்துச்சுன்னா எப்படி சவுண்ட் வரும்?
ஃப்ரிட்ஜ்னா கரண்ட் வந்து ஒண்ணும் இல்லக்கா.
அது மாதிரி சவுண்ட் வந்து வந்து
சாப்பிட்டம்மா. நீ சாப்பிட்டியா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்மா வீட்ல? சூப்பரா இருக்கு காத்து. ஜாலியா இருக்கு. ம்.
இதே இந்த காற்று வீசுனா.
ஆமா. காத்து வீசினே இருந்தா தூக்கம் வந்துரும்.
காற்று வீசுனா இருந்தா தூக்கம் வராது.
ம்.
இந்த பேட்ல காற்று வீசுனா தூக்கம் வருது.
ஆமா. சார்ஜர் போட்டாச்சு. என்னது? பர்சன்டேஜ் சொல்லுக்கா. ஏய், இந்த சார்ஜர்லாம் ஃபுல்லா இருக்கு. ஏன்னா நான் பவர் பேங்க்ல சார்ஜர் போட்டுப்பேன். அதனால வந்து மொபைல் சார்ஜருக்கு பிரச்சனை இல்ல. ஃபேனு அதுக்கு தான் பிரச்சனையே இப்போ. அக்கா பாப்பாங்கலாம் ஃபர்ஸ்ட்டு 5 மெம்பர்ஸுக்கு கிஃப்ட் வாங்கி குடுங்க. என்னது புரியல.
என்னம்மா?
ஃபேன் பேஜ்லயா? ஃபேன் பேஜ்ல ஃபர்ஸ்ட்டு 5 மெம்பர்ஸ்க்கு கிஃப்ட் வாங்கி குடுக்கணுமா? ஓகே.
என்னம்மா?
ஃபேன் பே இன்னும் ஃபேன் பேஜ் இன்னும் சேனலே ஓகே ஆகலையாம்மா. ஓகே ஆனதுக்கப்புறம் நீ சொல்றதெல்லாம் அதிகமாவே செய்ய ஆரம்பிச்சிரும்.
போய் காற்று வாங்குது.
அதுதான் ட்ரை பண்ணு. இன்னும் ஒரு 2 மந்த்ஸ் வெயிட் பண்ணு. அதுக்குள்ள சேனல் ஓகே பண்ணிட்டு, நீ சொல்றது எல்லாமே வாங்கி குடுக்குறேன்.
ஃபர்ஸ்ட்டு கமெண்ட் பண்ற ஒரு 3 பேருக்கு டெய்லி கிஃப்ட் வாங்கி தரேன். அப்புறம் எனக்கு தான் ஃபர்ஸ்ட்டு கிஃப்ட். ஓகே. நீ ஃபர்ஸ்ட்டு கமெண்ட் பண்ண, நீ உனக்கு தான் ஃபர்ஸ்ட்டு கிஃப்ட்டு. யார் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு கிஃப்ட். சேனல் ஓகே ஆனோனே நீ சொன்ன ஐடியாவ நான் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஐடியா அதான். 1 வீக் கொஞ்சம் உடம்பு சரியா இருந்தா கொஞ்சம் வியூஸ் போயிருந்திருக்கும். நான் தான் வரவே இல்ல லைவே. ஓகே. டன். வியூஸ் கம்மி தான். ஆமா. வியூஸ் வந்து இப்போ அந்த டே டைம் அதான் இந்த பகல்லலாம் நம்ம போட்டோமா, அந்த அளவுக்குலாம் வியூஸ் வரதில்ல. நெக்ஸ்ட் வீக் பாரு, எல்லா நாளுமே 2000, 1000 சில்ற அப்படிதான் இருக்கும் வியூஸ். ஏன்னா வந்து செகண்ட் ஷிஃப்ட் நெக்ஸ்ட் வீக் வந்து எனக்கு மத்தியான ஷிஃப்ட். நைட்ல வருவேன். அந்த நைட்ல மட்டும் வியூஸ் ஏறும். அந்த ஒரு வாரம் மட்டும். மத்த வாரம்லாம் அவ்வளோ வியூஸே போவாது. ஏன்னா எல்லாம் பிஸியா இருப்பாங்க அந்த டைம்ல. கோவிந்தராஜ் ஹாய்ப்பா. லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Manju hi. Govindaraj bro hi. சாப்பிட்டியா? சாப்பிட்டோம்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஏழுமலை இந்தியா, சலாம் அலைக்கும் மேடம். வாங்க, welcome. Oviya like and subscribe please. ஆமா, எனக்காக ஓவியா கேட்குறாங்க பாருங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும். ஏழுமலை லைக் இன்னும் வரல உங்களோடது. மஞ்சு ஹாயா? ம். ஓகே. லைக் விந்தாச்சு. மஞ்சு அக்கா மெம்பர்ஷிப் இல்லம்மா. மெம்பர்ஷிப்லாம் இல்ல. என் லைக்கே உனக்கு தான் சொல்லிட்டேன். அது வந்த உடனே போடணும்ல. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் லைக் போடுறேங்க. 2, 3 கமாண்ட் அனுப்பிவிட்டேன். அப்புறம் மட்டும் பண்ணுவேன். ஓகே. அப்ப அந்த 2, 3 கமாண்ட் வரும்போது லைக் வரலன்னா நான் கேட்க தானே செய்வேன். இனிமேட்டு கேட்க மாட்டேன். மஞ்சு ஒய் அக்கா. மெம்பர்ஷிப்லாம் எதுக்குமா? என்ன நீ லைக் கேட்க தேவையில்ல. ஓகே. ஓவியா என்ன சிரிப்பு? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ணன் எங்க போயிட்டாரு? வேலைக்கு தான். வீட்ல இருந்தா சோறு யாரு போடுவாங்க எல்லாருக்கும்?
நாம் நாம் எல்லாம் என்ன அம்பானி பிள்ளைங்களா? இல்ல. அம்மா, அப்பா வேலைக்கு போயிட்டு தானே ஆவணும். இந்த இந்த நம்பர்ஷிப் பண்றாங்களே, அதுல என்ன இருக்குன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. அது எனக்கு கூட தெரியல தான். ஆனா ஒருத்தவங்க சொன்னாங்க. ஆனா அது காசு கட்டி ஜாயின் பண்ணுவாங்களாம். அதுல தான் அவங்களோட வியூஸ் வரும், இவங்களோட வியூஸ் வரலாம் எல்லாம் அதிகமாகும்னு நெனைக்கிறேன். அது மெம்பர்ஷிப்லாம் நான் என்னோடதுல கிடையாது. ரூபி ஹாய்ப்பா. ஹாய். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க. புதுசா வந்துக்கிறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன்னோடது இல்லைன்னு எனக்கு தெரியும். எல்லா லைவையும் பார்த்தாலும் இந்த மெம்பர்ஷிப் சைட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அதுக்குத்தான். அதான் அது மெம்பர்ஷிப் இருந்தா காசு ஏர்ன் பண்றது தான். மணி ஏர்ன் பண்றதுக்கு தான். மெம்பர்ஷிப்ல லைவ் போடுறாங்கல்ல நிறைய பேர். ஆனா அது சேனல் மானிடேஷன் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
The current time is 11 o'clock.